ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி கோயில் போயிருந்தோம். அந்த எங்கள் ஊர்லேருந்து கோவிலுக்கு போகிற வழியில் வடுகப்பட்டியில் ஒரு முனியப்பன் கோயில் இருக்குது, அங்கே போயிருந்தோம். Ring road, Erode arts college பக்கத்தில். இது முத்தம்பாளையம் தம்பிக்கலையன் கோவிலுங்க. யாரெல்லாம் இங்கே வந்திருக்கீங்க? ஆடி மாதம் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஆடி மாதம்தான் அந்த சாமிக்கு பொங்கலே. வடுகப்பட்டி போகிற வழி, அரச்சலூர்லேருந்து கொடுமுடி போகிற வழி. நாங்களே இன்றைக்கி தான் முதல் தடவை போனோம். இதில் யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு தான் போனோம் நாங்களே. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமின்னு சொன்னாங்க. சரி போயிட்டு வருவோமேன்னு இன்றைக்கி போயிட்டு வந்தோம். யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கி தான் முதல் தடவை போனோம். அங்கே போகிறவங்க வெள்ளிக்கிழமை நாள் பார்த்து போங்க. வெள்ளிக்கிழமை காத்தால தான் வாக்கு சொல்லுவாங்களாமா, பூசை ஆகுங்களாமா. வெள்ளிக்கிழமை காத்தால நேரம் போனீங்கன்னா போய் சாமி கும்பிட்டு வாக்கு கேட்டுட்டு வரலாம். இதுதாங்க அந்த கோயில். என்னது, வெங்கமேடு முனியப்பன் கோயில்னு சொன்னாங்க. இன்றைக்கி தான் முதல் முறை போனோம். கூட்டமே இல்லை, யாருமே இல்லை. நாங்கள் போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பேர் வந்தாங்க. போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். நாங்கள் போகிறப்போ 2 பேர் தான் வந்திருந்தாங்க. அப்புறம் நாங்கள் கிளம்புற சமயத்துக்கு தான் ஒரு 5-6 பேர் வந்தாங்க. அது ரோட்டு முன்னாடியே தான் இருக்குங்க. ஒரு பேக்கரி இருக்கும், அந்த ரோட்டு முன்னாடியே தான் இருக்குது இந்த கோவில்.
ஒரு வழியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. பாருங்க, நாங்கள் போகிறப்ப யாரும் இல்லை. நாங்கள் கிளம்பி வரும்போது தான் ஒரு 5-6 பேர் வந்திருந்தாங்க.